இங்கே ஐயா நடராஜனார் அவர்கள் வள்ளுவருக்கும் கம்பருக்குமான முரணாக இந்த புத்தகத்தை எழுதவில்லை. இவர்கள் இரண்டு பேரில் யார் சரியாக எழுதியிருக்கிறார்கள் என்று அவர் அந்த விவாதத்திற்குள் செல்லவில்லை. திருக்குறளில் திருக்குறளின் கருத்துகள் கம்பராமாயணத்திலே எப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன என்று ஒப்பு நோக்குகிறார். ஒன்றோடு ஒன்றை ஒப்பிடுவது சில நேரங்களில் கண்டிப்பான தேவையாகவும் ஆகிறது. ஏனென்றால் ஒரு பின்புலத்திலே தான் இன்னொன்று வெளிச்சம் பெறும். எண்ணி பாருங்கள், கருப்பாக இருக்கிற ஒரு புள்ளி கூட எங்கே பளிச்சென்று தெரியும்? வெள்ளையாக இருக்கிற பின்புலத்தில் தெரியும். கருப்பு தளத்தில் என்னுடைய சட்டையில கொண்டு வந்து கருப்பு மை வைத்து யாரும் கண்டுபிடிக்க முடியாது. வெள்ளையாக இருக்கிற இந்த பின்புலத்திலே தான் கருப்பு மை பளிச்சென்று தெரியும். ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு காட்டுகிற போதுதான் அந்த முரணில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஐயாவினுடைய நோக்கம் அதுதான். வள்ளுவனுக்கும் கம்பனுக்கும் இடையில் ஆயிரம் ஆண்டுகள், கம்பனுக்கும் நமக்கும் இடையில் ஆயிரம் ஆண்டுகள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஒரு கருத்து இன்றைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. வள்ளுவனின் கருத்து கம்பன் வழியாகவும் வந்திருக்கிறது. அது பார்த்து எழுதுவதில்லை. சாயல் என்பது இருந்தே தீரும். உலகத்தில் இருக்கிற யாரும் இன்னொருவரை போல இருக்க முடியாது. ஆல் இண்டிவிஜுவல்ஸ் are unique என்று புத்தன் சொன்னார். உலகத்திலே எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் அத்தனை கோடி மக்களும் தனித்தனியானவர்களாக இருக்கிறார்கள். யாரும் இன்னொருவரை போல இல்லை. நூற்றுக்கு நூறு இரண்டு பேரும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இருவரில் ஒருவர் தேவையில்லை என்று பொருள். இரண்டு பேரும் ஒரே மாதிரியாக இருந்தால் ஒருவன் போதும். எனவே உலகத்தில் இருக்கிற எல்லோரும் தனித்தனியானவர்கள் தான். ஆனாலும் எங்கேனும் சில இடங்களில் சில குணங்களில் சாயல்கள் ஒற்றுமைகள் இருந்தே தீரும். வள்ளுவனை தவிர்க்க முடியாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் கம்பன் அறநெறி பாட வந்த புலவன் இல்லை, காப்பியம் பாட வந்த கவிஞன். ஆனால் வள்ளுவனின் அறநெறி கருத்துகள் எப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன, அவர் படித்து படித்து இதனையும் அதனையும் ஒப்பிட்டு பார்த்து எழுதியிருக்கிறார். தொடக்கத்திலேயே ஒற்றுமை இருக்கிறது. திருக்குறள் என்று எடுத்துக்கொண்டால் கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து இடம்பெறுவது வான் சிறப்பு. கம்பராமாயணத்திலே எப்படி உலகம் யாவையும் தாமுட வாக்கலும் நாம் அறிந்த பாடல். அடுத்த படலம் ஆற்று படலம், தண்ணீரை நீரை வழங்குகிற வாழ்த்துகிற படலம். எப்படி திருக்குறளிலே கடவுள் வாழ்த்தும், அந்த கடவுள் வாழ்த்து என்கிற தலைப்பு வள்ளுவர் வைத்தாரா என்று நமக்கு தெரியாது. நான் அப்படி வைக்க கூடாது என்பதற்காக சொல்லவில்லை, என்னுடைய கருத்தை திணிப்பதற்காக சொல்லவில்லை. ஏனென்றால் குறளில் எந்த அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதிகாரத்தின் தலைப்பு அந்த குறளில் பத்து குறளில் எங்கேனும் ஓரிடத்திலாவது வரும். கடவுள் என்கிற சொல் வரவில்லை. அதனால் தானோ என்னவோ கலைஞர் உரை எழுதுகிற போது அந்த அதிகாரத்திற்கு கடவுள் வாழ்த்து என்கிற தலைப்பை வழிபாடு என்று வைத்தார். வழிபாடு என்று கலைஞர் எழுதிவிட்டால் சரியாகிவிடும் என்று நான் சொல்ல முடியாது. வள்ளுவனை ஆய்ந்து தோய்ந்து படித்து அல்லது கலைஞரை புரிந்து கொள்ளுகிற அளவிற்கான ஆற்றல் எனக்கு இல்லை. ஆனால் தகுதியான ஒருவர் சொன்னார் இந்த தலைப்பு பொருத்தமாக இருக்கிறது என்று. அவர் பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன். முற்றுரா சிந்தனைகள் என்னும் தன் நூலில் பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன் சொன்னார், கடவுள் வாழ்த்து என்கிற தலைப்புக்கு மிக பொருத்தமாக கலைஞர் வைத்திருக்கிற வழிபாடு என்கிற தலைப்பு தான் பொருந்துகிறது என்று சொன்னார். வழிபாடு, வழிபாட்டுக்கு அடுத்தது வான் சிறப்பு.
அதே போல கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து கம்பராமாயணத்திலே ஆற்று படலம் அது அப்படியே வருகிறது. நீங்கள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிற குறளை மறுபடியும் படித்து பார்த்தால் அதற்கு ஆயிரம் பொருள் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குறளுக்கு வந்திருக்கிற அளவுக்கு வேறுபட்ட நிரம்பிய உரைகள் வேறு எந்த நூலுக்கு வந்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு உரையை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆதி பகவன் என்பது யாரை குறிக்கும்? ஏனென்றால் எந்த இடத்திலும் எந்த ஒரு கடவுளின் பெயரையும் வள்ளுவன் எங்கேயும் குறிக்கவில்லை. கடவுள் என்கிற சொல்லே திருக்குறளில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாக்களிலும் இடம்பெறவில்லை. தெய்வம் என்கிற சொல் இடம்பெற்றிருக்கிறது, இறைவன் இடம்பெற்றிருக்கிறது. தெய்வம் என்பதை கூட வள்ளுவன் இரண்டு விதமாக சொல்லுகிறார். யார் தெய்வம் என்று கேட்டால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றான். எவன் இங்கே மனிதனாக வாழ்ந்தானோ, எவன் மனிதர்களுக்காக வாழ்ந்தானோ அவனே தெய்வம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் அவனின்றி ஓரணுவும் அசையாது என்று கருதிய நம்புகிற ஒரு உலகத்தில் தெய்வத்தால் ஆகாதெனினும் பாடிய துணிச்சல் வள்ளுவனுக்குத்தான் இருந்தது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். மிக கவனிக்க வேண்டிய ஒரு தொடர். தெய்வத்தால் முடியாதது கூட உழைப்பால் முடியும். உழைப்பு என்பதில் இருவகை உண்டு. ஒன்று ஐயா செய்திருப்பது போல ஒரு அறிவு உழைப்பு, இன்னொன்று உடல் உழைப்பு. வள்ளுவன் சொல்லுகிறான், நான் கவனமாக உடல் உழைப்பை தான் சொல்லுகிறேன், முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். உடலை வருத்தி கொண்டு உழைக்கிற உழைப்பு இருக்கிறதே, அது தெய்வத்தால் தர முடியாததை கூட கொண்டு வந்து சேர்க்கும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்வதற்கு மிகப்பெரிய துணிச்சல் தேவை. தலையிலே பிறந்தான், தோளிலே பிறந்தான், இடையிலே பிறந்தான், காலிலே பிறந்தான் என்று சொல்லப்பட்டு நம்பப்பட்ட காலத்திலே உழவர்கள் காலிலே பிறந்தார்கள் என்று யார் சொன்னான்? வள்ளுவர் சொன்னான், உழவே தலை என்று. அது கால் அல்லடா தலை என்று சொன்னவன் வள்ளுவன் தான். உழவே தலை என்று சொன்னது வெறும் உழவை பாராட்டுகிற செய்தி மட்டுமல்ல, நீங்கள் சொல்லி இருக்கிற வர்ணாசிரம கணக்கை அப்படியே புரட்டி போடுகிற ஒரு சொல் உழவே தலை என்று வள்ளுவன் சொன்னான். எனவே இப்படி தொடக்கத்திலிருந்து அதிகார தலைப்புகளிலிருந்து ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி செய்து மொத்தம் மூன்று படலங்களைத்தான் அவர் ஒப்பிட்டிருக்கிறார். கம்பராமாயணத்திலே ஆறு படலங்கள் உண்டு. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், சுந்தரகாண்டம் என்கிற மூன்றை மட்டுமே ஒப்பிட்டிருக்கிறார். எனக்கு அதை படிக்கிற போது தோன்றிற்று, ஏன் ஆரண்ய காண்டத்தை, கிஷ்கிந்தா காண்டத்தை, யுத்த காண்டத்தை விட்டு விட்டார்? அந்த மூன்று காண்டங்களிலும் குறளின் கருத்துகள் இல்லை என்று சொல்ல முடியாது, பரவலாக இருக்கிறது. ஆனால் அதை மிக நேர்மையாக தன்னுடைய முன்னுரையிலே ஐயா நடராஜன் எழுதியிருக்கிறார். நான் ஒட்டுமொத்தமாக ஆறு படலங்களிலும் ஆறு காண்டங்களிலிருந்தும் எடுத்து திருக்குறளை ஒப்பிட்டு எழுத வேண்டும் என்றுதான் தொடங்கினேன். ஆனால் என் வயதும் நேரமும் என்னால் முடியவில்லை. இப்படி ஒப்புக்கொள்வதற்கு பெரிய நேர்மை வேண்டும். நான் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் தான் அதிகம். என்னை விட அறிவில் யார் சிறந்தவன் என்று கேட்கிறவர்கள் அதிகம். அப்படி கேட்பதுதான் உலகத்தின் மிகப்பெரிய அறியாமை என்று மிக தெளிவாக பிளாட்டோ சொல்லுகிற போது சொல்லுகிறான். உலகத்திலேயே மிகப்பெரிய அறியாமை எது என்றால் தன்னை அறிவாளி என்று நினைத்துக் கொண்டிருப்பதுதான். அறிவு என்பது அறிதோறும் அறியாமை என்றால் வள்ளுவனை விட யார் சொல்ல முடியும்? படிக்க படிக்க என்ன தெரிகிறது? நம்முடைய அறியாமை தெரிகிறது.
நூலகத்திற்குள் வந்தால் என்ன தெரிகிறது? இத்தனை ஆயிரம் புத்தகங்கள் இருக்கிற இடத்தில் இவற்றில் ஒரு ஆயிரத்தில் ஒன்றை கூட நாம் படிக்கவில்லையே என்கிற நம்முடைய அறியாமை தெரிகிறது. எனவே அறியாமையை உணர்த்துவதுதான் அறிவு. அப்படி இல்லாமல் ஐயா அவர்கள் சொல்லுகிற போது தெளிவாக சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் முடிக்க வேண்டும் என்று கருதினேன், பாலகாண்டத்தை முடித்திருக்கிறேன், அயோத்தியா காண்டத்திலே கூட எனக்கு நிறைவில்லை, பிறகு மறுபடியும் சுந்தரகாண்டத்தை எழுதினேன் என்றால் போர்க்காண்டத்திலும் யுத்த காண்டத்திலும் கூட வள்ளுவனின் கருத்துகள் கம்பனிடத்திலே இருக்கின்றன, எல்லா இடங்களிலும் இருக்கின்றன, இருந்தே தீரும். ஏனென்றால் ஒரு செய்தியை நமக்கு முன்னவர்கள் சொல்லுகிற போது அதனுடைய இயல்பு வரும். கவிஞர் கண்ணதாசன் பாடல்களில் பல பழைய இலக்கியங்களின் சாயல்கள் உண்டு, அதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் அறிவோம், வீடு வரை உறவு வீதி வரை மனைவி என்கிற பாடல் பட்டினத்தாரினுடைய பாட்டினுடைய சாரம். அவன் பட்டினத்தார் பாடிய பாடல் தான். உற்றாரும் உறவினரும் வீடு மட்டே, விம்மி எழும் மனைவியும் வீதி மட்டே, கைத்தலம் மேல் வைத்தழும் மைந்தனும் காடு மட்டே, பின் பற்றி தொடரும் பாவ புண்ணியங்களே என்று பட்டினத்தார் எழுதினார். அப்போது கண்ணதாசன் திமுகவில் இருந்ததால் பாவ புண்ணியங்களை எழுதவில்லை. கண்ணதாசன் பல நேரங்களில் அவரே சொல்லியிருக்கிறார், ஒரு பையனுக்கு அண்ணாதுரை என்று பெயர், ஒருவருக்கு காமராஜன் என்று பெயர், ஒருவருக்கு காந்தி என்று பெயர். என்ன இப்படி விதவிதமாக பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்றால், அந்தந்த பையன் பிறந்த போது நான் அந்தந்த கட்சியில் இருந்தேன் என்றார். எந்த கட்சியில் இருந்தேனோ அந்த கட்சியினுடைய தலைவர்கள் பெயரை வைத்தேன் என்று சொன்னார். கலைஞர் தொலைக்காட்சியிலே உண்டாலம்மை உலகம் என்கிற புறநானூற்று பாடலை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த உலகம் இன்னமும் அழியாமல் இருக்கிறதே எப்படி என்று அன்றைக்கே அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. இத்தனை துரோகங்கள், இத்தனை வஞ்சகங்கள், இத்தனை விதமான சூழ்ச்சிகள் நிறைந்திருக்கிற இந்த உலகம் இன்னமும் அழியாமல் இருக்கிறதே எப்படி என்று கேட்டு அவனே விடை சொல்லுகிறான், இன்னமும் இந்த உலகத்தில் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், எனவே அழியும். உண்டாலம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் இயைவலாயினும் தமியர் உண்ணார். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு உணவு கிடைத்தாலும் தான் மட்டும் உண்ணுவதில்லை. பழியனின் புகழனின் என்ன வேணுமானாலும் செய்வார்கள், பழியனின் உலகம் கேட்டு கொடுத்தாலும் பெறமாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். அந்த உரையை கேட்டுவிட்டு கும்பகோணத்தில் இருக்கிற என்னுடைய நண்பர் திருக்குறள் புண்ணியமூர்த்தி அவர்கள் அந்த உரை முடிந்தவுடனே என்னை அழைத்து தொலைபேசியிலே சொன்னார், உண்டாலம்மை உலகம் என்கிற புறநானூற்று பாடலை நான் படித்ததிலே, ஆனால் நீங்கள் சொல்லுகிற போது பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்கிற திருக்குறள் நினைவுக்கு வந்தது என்றால் இரண்டு ஒன்றுதான். பண்புடையார் பட்டுண்டு உலகம், இந்த உலகம் பண்பாளர்களால் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லை, ஆனால் மண்ணுக்குள் போய் அழிந்து விடும் என்று வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரே என்றால் உண்மைதான். ஏறத்தாழ ஒரே காலம், வள்ளுவர் தான் முன்னால், புறநானூறு பின்னால். வள்ளுவரின் கருத்து புறநானூற்றிலே வந்திருக்க கூடும். இப்படி நான் கேட்கவில்லை, அதை நான் சொன்னவுடனே இதை நினைவு கொண்டு வந்து உடனடியாக என்னுடைய நண்பர் கேட்டார். எனவே ஒப்பிடுதல் என்பது இயற்கை. அப்படி இந்த பாலகாண்டத்திலே இருந்து தொடங்கி பல இடங்களை நாம் மிக நன்றாக அறிவோம். ஒரு வரியை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். ஆம், இந்த வரியை சொல்லுகிற போதே இதனுடைய வரி அங்கே இருக்கிறது என்று நமக்கு புரியும். எண்ணறு நலத்தினால் இணையல் நின்றுழி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்.
பக்கத்திலிருந்து முனிவரும் நோக்கி இருப்பார், அது வேறு. அவர் தானே அழைத்துக் கொண்டு வந்தார். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், அவரும் நோக்கினார். ஆனால் அந்த வரிகளை கம்பன் எழுதியிருக்கிற அழகை பாருங்கள். கண்ணோடு கண்ணினை கவ்வி பார்த்து அல்ல, இந்த மிகப்பெரிய திருவிழா கூட்டத்திலே கூட காதலர்கள் இரண்டு பேரும் பார்த்துக் கொள்ளுகிற பார்வை அவர்களுக்கு தான் தெரியும், அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்பது கண்ணோடு கண்ணினை நோக்குக்கின் பின் வாய் சொற்கள் என்ன பயனுமில்ல என்கிற திருக்குறளை ஐயா எடுத்து காட்டுகிறார். அந்த குறளில் இருக்கிறது இல்லையா, மிக நுட்பமாக வால் எயிறு ஊறிய நீர் வேறொன்றும் அல்ல. காமத்து பாலில் வருகிற போது வள்ளுவன் பயன்படுத்துகிற சொல், பாலையும் தேனையும் விட இனியது எது என்றால் அவளுடைய பற்களிலிருந்து ஊறி வருகிற வேறொன்றும் அல்ல, எச்சில், அவ்வளவுதான். எளிமையாக சொன்னால் அவ்வளவுதானே. வால் எயிறு ஊறிய நீர், எயிறு பற்கள், வால் தூய்மையான வெண்மையான வெண்மையான பற்களுக்கு இடையிலே ஊறுகிற அந்த நீர் தான் பாலையும் தேனையும் விட இனியது என்று காதல் வயப்படுகிற போது தோன்றும். அதானே இயற்கை. அதை எடுத்துக்காட்டி எப்படி அங்கே இருக்கிறது, அதே மாதிரி ஒரு பாட்டை கம்பராமாயணத்திலிருந்து எடுத்து சொல்லி திருக்குறளையும் எடுத்து ஒப்பிட்டு அவர் செய்திருக்கிற பணிகளெல்லாம் இதை பார்த்து அதை எழுதினார் என்று சொல்லவில்லை, இது சிறந்தது என்று சொல்லவில்லை, இந்த கருத்து அங்கேயும் வந்திருக்கிறது. இப்படி எடுத்து காட்டுவதற்கு ஒரு நுண்மான் நுழைபுலம் வேண்டும், அறிவு வேண்டும், உழைப்பு வேண்டும், யாரையும் பழிக்காத ஒரு நேர்மை வேண்டும். எல்லாம் ஐயா நடராசனாரிடம் இருக்கிறது என்பதை இந்த புத்தகம் நமக்கு சொல்லுகிறது. இது படிக்கப்பட வேண்டிய புத்தகம். அதுதான் அடிப்படையான செய்தி. படிக்கப்பட வேண்டிய புத்தகம். பல இடங்களை அவர் ஒப்பிட்டு சொல்லுகிறார். இந்த உலகத்தில் எவன் மற்றவர்களுக்கு கொடுக்கிறான், எவன் புகழை சேர்த்துக் கொள்ளுகிறானோ அவன் மட்டும்தான் வாழ். நாம் ஏன் இன்னமும் வள்ளுவனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம்? யார் புகழை பெறுகிறானோ, நேர்மையான வழியில் புகழை பெறுகிறானோ அவன் காலங்களை தாண்டி வாழ்வான். நம்முடைய வாழ்நாள் என்பது பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அல்ல, இறப்புக்கு பிறகு தொடங்குகிறது. இறந்ததற்கு பிறகும் யார் வாழ்கிறார்? இறந்ததற்கு பிறகும் இன்னமும் சிலர் தான் புகழப்படுகிறார்கள். இறந்ததற்கு பிறகும் சிலர் இகழப்படுகிறார்கள். எப்படி இருந்தாலும் இறந்ததற்கு பின்னும் அவர்கள் வாழ்கிறார்கள் என்று அதற்கு பொருள். அதைத்தான் அவர் எடுத்து காட்டுகிறார். எப்படி? அதற்கான ஒரு குறளை, அதில் இருந்து வருகிற கம்பராமாயணத்தில் இருந்து ஒரு வரியை, ஈந்தவர் அல்லது இருப்பவர் யாரே என்று மற்றவர்களுக்கு கொடுத்தானே அவனை தவிர இந்த உலகத்திலே இன்னமும் இருக்கிறவன் யார்? ஈந்தவர் அல்லது இருப்பவர் யாரே என்று கேட்பான். அதை அப்படியே ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்பதொன்றில் என்று வள்ளுவன் சொல்லுகிறான். எண்ணி பாருங்கள், வள்ளுவன் பல இடங்களில் பலவற்றை பொதுவாகவே பேசுகிறான். பொதுவாக பேசுவதால் தான் காலம் கடந்து நிற்கிறான். கற்க என்று வள்ளுவர் சொன்னாரே தவிர எதை கற்க என்று சொன்னாரா? நீ கணிப்பொறி படி என்றாரா?
அவருக்கு கணிப்பொறி தெரியாது. கணிதம் படி என்று சொன்னால் கணிப்பொறியை சொல்லவில்லையே என்று தோன்றும். கற்க, எப்படி கற்க வேண்டும்? கசடர கற்க. எதை கற்க வேண்டும்? கற்பவை கற்க. எது கற்கப்பட வேண்டியது என்று வள்ளுவன் சொல்லவில்லை. எவ்வளவு கவனமாக இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து எதனை என்றும் சொல்லவில்லை, எதனால் என்றும் சொல்லவில்லை, எவன் முடிப்பான் என்றும் சொல்லவில்லை. அந்தந்த காலத்துக்கு எது பொருந்துமோ அதை அவர்கள் அந்தந்த காலத்தோடு பொருத்தி பார்த்துக் கொள்ளட்டும் என்று வள்ளுவன் கருதினார். இதனை இதனால் இவன் முடி, இதனை என்பதற்கு எந்த இடத்திலும் எது என்கிற எந்த ஒரு குறிப்பான ஒன்றையும் வள்ளுவன் சொல்லவில்லை. ஏனென்றால் காலம் மாறும், அறிவு மாறும், அறிவு வளரும், சூழல் மாறும், எல்லாவற்றையும் இருந்த இடத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. எனவேதான் வள்ளுவன் சொன்னது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும், எல்லா காலத்திற்கும் பொருந்தும். ஒரு முறை சட்டமன்றத்திலே நடந்த விவாதத்தை பலரும் சொல்லியிருக்கிறார்கள் மேடையில். அறிஞர் அண்ணா இடத்திலே விநாயகம் அவர்கள் எழுந்து கேட்கிறார், நான் பேருந்திலே பயணம் செய்தேன், யாகாவாராயினும் நாகாக்க என்று எழுதி வைத்திருக்கிறீர்களே, இது ஓட்டுநருக்கா நடத்துனருக்கு அல்லது வருகிற மக்களுக்கா? அண்ணா சொன்னார், நாக்கு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள். யாகாவாராயினும் நாகாக்க, இது தமிழனுக்கு பொருந்தும், தெலுங்கனுக்கு பொருந்தும், அமெரிக்கனுக்கும் பொருந்தும். நாக்கை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். அதுதான் உலகத்தின் எல்லா துன்பங்களுக்கும் பல நேரங்களில் காரணமாகிறது. இவைகளையெல்லாம் திருக்குறள் மிக அருமையாக சொல்லும். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழெல்லாம் உங்களுக்கு இருக்கிற அந்த புகழை தவிர இந்த உலகத்தில் எதுவும் வாழப்போவதில்லை. இது அப்படியே புறநானூற்றில் இருக்கிறது. மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நீரி தாம் மாய்ந்தனரே. புறநானூற்றினுடைய வரி. மன்னா என்றால் நிலையில்லாத. வேடிக்கை பாருங்கள், மன்னன் என்கிற பெயரே மண் என்கிற சொல்லிலிருந்து வருகிறது. மண் என்றால் நிலை. மன்னர்கள் நிலையானவர்கள் என்று அந்த காலம் கருதியது. எனவே மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோல், நிலையில்லாத இந்த உலகத்தில் நிலையாக வாழ விரும்புகிறவர்கள் தம் புகழ் நீரி தாம் மாய்ந்தனரே. தன் புகழை விட்டு விட்டு தான் மட்டும் செத்து போனான். அவன்தான் செத்தான், அவன் புகழ் வாழ்கிறது. எனவே மன்னர் என்கிற சொல்லே நிலையானவன் என்கிற பொருளை கொண்டது. அப்படித்தான் அன்றைய சமூகம் கருதித்து மன்னனும் நிலைக்கவில்லை, அன்றைக்கு வாழ்ந்த மக்களும் நிலைக்கவில்லை, இந்த உலகத்தில் எதுவும் நிலைக்காது, புகழ் நிலை. புகழ் என்பது உண்மையான வழிகளில் நமக்கு வந்து சேர்ந்தால் நாம் புகழையும் பரபரப்பாக அறியப்படுவதையும் ஒன்றென்று கருதுகிறோம். ஆங்கிலத்தில் இரண்டு சொற்கள் உண்டு, பாப்புலாரிட்டி வேறு, நொட்டோரியஸ் என்பது வேறு. அவன் மிக புகழ் பெற்றவன் என்பது வேறு. காந்தியார் புகழ் பெற்றவர், கோட்சே அறியப்பட்டவர், எல்லோராலும் அறியப்பட்டவர். அதுதான் நொட்டோரியஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. எப்போது நான் இருபத்தோரு ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன். நன்றாக படிக்கிற மாணவனை எனக்கு நினைவிருக்குமோ இல்லையோ, வம்பு செய்கிற மாணவனை கண்டிப்பாக நினைவு. அவன்தான் முதலில் ஆசிரியருக்கு நாம் முதலில் ஒரு நல்ல ஆசிரியன் யாரை கவனமாக நண்பனாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கடைசி பெஞ்சிலே இருக்கிற மாணவனை தான். அவன் அவனிடத்திலே நீங்கள் கவனமாகவும் அன்பாகவும் இருந்தால் வகுப்பு ஒழுங்காக இருக்கும். எனவே மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகள் நெறி தாம் வாய்ந்தனரே என்று புறநானூறும், இருந்த ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரே என்று கம்பனும், ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றுதல் யாருக்கும் இல்லை என்று திருக்குறளும் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை எடுத்து சொல்லுகிறார். இப்படி பல இடங்கள் திரும்ப திரும்ப தொட்டு தொட்டு காட்டி இது திருக்குறளின் சிந்தனை. இது இங்கே இருக்கிறது. மிகப்பெரிய சிந்தனை என்ன என்றால், நாம் வாழ்கிற காலம் வேறு, வள்ளுவனும் கம்பனும் வாழ்ந்த காலம் வேறு. இன்றைக்கு குடியாட்சி என்பது நமக்கு பழக்கமான ஒன்று. இன்றைக்கும் உலகத்தில் சில நாடுகளில் சர்வாதிகாரம் இருக்கலாம், மன்னர்கள் ஆட்சி இருக்கலாம். ஆனால் வள்ளுவன் காலத்திலும் கம்பன் காலத்திலும் மக்களாட்சி எங்கேயும் இல்லை, எந்த இடத்திலும் இல்லை. அப்போது மன்னனுக்கு எது பெருமை? போர்க்கிடத்திலே போய் வென்று வருவதுதான் பெருமை. ஆனால் அதை மறுத்து போரல்ல வாழ்க்கை, இந்த உலகத்தை முன்னேற்றுவதுதான் வாழ்க்கை. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. நீ யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. இது யார் யாருக்கு சொன்னது? ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் ராமனுக்கு வசிட்டர் தயரதனினுடைய கூற்றுப்படி அறிவுரை சொல்லுகிற போது சொன்னார். நீ இளவரசன் மன்னனாக போகிறாய், இயல்பாக என்ன சொல்லி இருக்க வேண்டும்? நீ மிகப்பெரிய வீரனாக வர வேண்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாடுகளை எல்லாம் அடித்து துவம்சம் செய்ய வேண்டும். நான் பல கூட்டங்களிலே சொல்லி இருக்கிறேன். ஐயா அப்துல் கலாம் அவர்களை நான் மதிக்கிறவன். ஆனாலும் இந்தியா வல்லரசாக வேண்டும் என்கிற கருத்தை நான் ஒரு நாளும் ஏற்றதில்லை. இந்தியா மட்டுமில்லை, எந்த நாடும் வல்லரசாக வேண்டாம், எல்லா நாடுகளும் நல்லரசுகளாக இருந்தால் போதும், வல்லரசுகள் தேவையில்லை. வல்லரசு என்பது அடு அடுத்தவனை அடித்து வீழ்த்துவதுதானே. எனவே அன்றைக்கே கம்பனே அந்த வரியை சொல்லுகிறான், யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர்தான் குறையுமே தவிர உன் புகழ் குறையாது. போர் இல்லை, போரில் வெற்றி இல்லை என்றால் புகழ் குறைந்துவிடும் என்று கருதிய காலத்தில் வள்ளுவன் அதை சொன்ன கம்பன் சொன்னான். கம்பனுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் சொல்லுகிறார், எனக்கு வியப்பாக இருக்கிறது, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு சிந்தனை வள்ளுவனுக்கு எப்படி வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. வள்ளுவர் சொல்லுகிறார், பகை நட்பாய் கொண்டொழுகும் பண்புடையான் தகைமைக்கு தங்கும் உலகு. இந்த உலகம் யாருடைய தகைமைக்கு கீழே தங்கும்? பகை அரசனை கூட நண்பனாக பார்க்க கற்றுக்கொள் என்று வள்ளுவன் சொன்னது அத்தனை எளிதென்று நண்பர்களே. பகை நட்பாய் கொள்ளும் பண்புடையான் என்கிறார். பகைவனை நண்பனாக பார்க்க எந்த அதிகாரத்தில் சொல்லுகிறார்? பகை திறம் தெரிதல் என்கிற அதிகாரத்தில் சொல்லுகிறார். பகைவனின் திறனை அறிந்து கொள் என்கிற போது பகைவனை நண்பனாய் கருது என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி இருப்பது அத்தனை எளிதான செய்தி இல்லை. பகைவனை நண்பனாக கருது என்று வள்ளுவன் சொன்னான். யாரோடும் பகை கொள்ளாதே என்று கம்பன் சொன்னான். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று பாரதிதாசன் சொன்னார். பாருங்கள், புதியதோர் உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று புரட்சி கவிஞர் கனவு கண்டார். கெட்ட போரிடும் உலகம், இந்த உலகம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். ரஷ்யாவும் உக்ரைனையும் மாற்ற முடியவில்லையே. ட்ரம்பும் புதினும் பேசியதற்கு பிறகு பொழுது போகாமல் பேசியிருக்கிறார், எந்த விதமான பயனும் ஏற்படவில்லையே. எனவே போரற்ற உலகம். திரும்ப திரும்ப நாம் எந்த உணர்வை அடுத்த தலைமுறையிடம் ஏற்படுத்த வேண்டும்? நாம் மற்ற நாடுகளை எல்லாம் வெல்ல வேண்டும், அகண்ட பாரதம் உருவாக்க வேண்டும். நாம் தான் உலகத்தின் வல்லரசா இல்லை, எல்லா நாடுகளும் நல்லரசுகளாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்து நாடுகளோடு அன்பு பழக வேண்டும். அன்புதான் உலகை ஆளும். அதையும் இந்த கம்பராமாயணத்திலே இருந்தும் குறளிலே இருந்தும் நம்முடைய ஐயா நடராஜனார் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார். கம்பன் சொல்லுகிறான், வள்ளுவன் இன்னமும் அழகாய் அன்பின் வழியது உயிர்நிலை என்கிறான். இந்த உயிரே இருக்கிறதா இல்லையா என்பது அன்பு இருக்கிறதா இல்லையா என்பதை பொறுத்தது. மருத்துவர்கள் எல்லாம் வைத்திருக்கிற ஸ்டெத்தாஸ்கோப் மாதிரி வள்ளுவன் ஒரு ஸ்டெத்தாஸ்கோப் வைத்திருக்கிறான். பார்த்து அன்பு இல்லை என்றால் அவன் செத்து போய்விட்டான் என்று பொருள். அன்பின் வழியது உயிர்நிலை என்று வள்ளுவன் சொன்னான். அந்த ஒவ்வொரு சொல்லும் வள்ளுவனை பற்றி சொல்லுகிற போது ஒவ்வொரு சொல்லும் அத்தனை ஆழமானது, அத்தனை விரிவானது. அன்பின் வழியது உயிர்நிலை. எனவே அன்புதான் உலகை ஆளும் என்பதை அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பணி அதுதான். ஒருவனை ஆவேசப்படுத்துவது எளிது, அமைதிப்படுத்துவது கடினம். தீய வழியில் செலுத்துவது எளிது, நல்வழிப்படுத்துவது கடினம். ஆவேசமாக பேசினால் ஆயிரம் இளைஞர்கள் என் பின்னால் வருவார்கள், வரவில்லை என்றாலும் குற்றமில்லை. அப்படி நான் பேச மாட்டேன் என்று முடிவெடுத்து நான் பேசுகிறேன். என் பின்னால் இளைஞர்கள் வரவில்லை என்றாலும் குற்றமில்லை. எது நல்லதோ அதை மட்டுமே சொல்லி பழகும், எது நல்லதோ அதை மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம் என்று நாம் கருதுகிறோம். இப்படி ஒவ்வொரு காண்டத்திலிருந்தும் குறிப்பாக மூன்று காண்டங்களைத்தான் அவர் எடுத்திருக்கிறார். சுந்தர காண்டத்துக்கு வருகிற போது ஒரு செய்தியை ஐயா சொல்லுகிறார். இடையிடையே வெறும் ஒப்பீடு மட்டுமல்ல, அவர் சொல்லி இருக்கிற விளக்கங்களும் அழகானவை. காமத்துப்பாலை கம்பனோடு ஒப்பிடுகிறார். அதாவது ஒரு பெண் சூடாக இருக்கிற எந்த பானத்தையும் குடிக்க மாட்டாள். ஏனென்றால் நெஞ்சத்தவர் காதலவராக வெய்துண்டல் அஞ்சும். அவன் நெஞ்சுக்குள்ளே இருக்கிறான். கொதிக்க கொதிக்க குடித்தால் அவனை சுட்டு விடுமே என்று அவர் கவலைப்படுகிறாள். அப்படியே கம்பராமாயணத்தில இருந்து எடுத்து காட்டுகிறார். ஒரு பெண்ணுக்கு அன்றைக்கு நீங்கள் இப்படி பார்க்க வேண்டும், அன்றைய சமூகத்தோடு ஒட்டி பார்க்க வேண்டும். உள்ளுரை அன்பன் உண்ணான் என உண்ணி நரவை உண்ணாள் என்று கம்பராமாயணத்தினுடைய நரவை என்பது தேன் என்று கௌரவமாக சொல்லலாம், அது போதை தான். நரவையை தேனை உண்ண வேண்டும், மதுவை உண்ண வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருக்கிறது. ஒரு பெண் மது உண்ணலாமா? அந்த காலத்தில் இருந்தது, இயல்பாக இருந்தது. சோமபானமும் சுராபானமும் அதற் சங்காலத்துக்கு முன்னால். கள் உண்டுதல் என்பதும் போதையை ஏற்றிக் கொள்ளுதல் என்பதும் பெண்ணுக்கும் ஆணுக்கும் பொதுவாகத்தான் சங்க காலத்திலே இருந்திருக்கிறது. சிறிய கட்பெரினே எமக்கீயுமன்னே, பெரிய பெரிய கட்பெரினே எமக்கீயுமன்னே அதியமான் சொல்லுகிறார். கள் அவ்வை பாடுகிற போது நிறைய கள் கிடைக்குமானால் அதியமான் எனக்கும் கொடுத்து அவனும் உண்பான், கொஞ்சம் தான் என்றால் எனக்கு மட்டும்தான் கொடுக்கும். இந்த இடத்திலே கம்பராமாயணத்திலே அதை எடுத்து ஐயா காட்டுகிறார். உள்ளுரை அன்பன், உள்ளே இருக்கிற காதலன் அவனுக்கு மது பிடிக்காது என்பதால் இவள் உண்ணவில்லை. இவள் ஏன் மது அருந்தவில்லை என்றால் அது ஒழுக்கக்கேடு இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அந்த காலத்திலே அது ஒரு பழக்கம். நீங்கள் எண்ணி பார்த்தால் காஃபி குடிப்பதும் பழக்கத்தான். அந்த பெண் அந்த மதுவை அருந்தவில்லை. உள்ளுரை அன்பனுக்கு அது பிடிக்காது என்பதால் இவள் இவள் அருந்தவில்லை. இதற்கு ஐயா நடராஜன் ஒரு கீழே இரண்டு வரிகளிலே ஒரு விளக்கம் எழுதுகிறார். அந்த விளக்கம் தான் அழகு. சூடாக குடித்தால் உள்ளே இருக்கிறவனை சுட்டு விடுமோ என்று அவள் குடிக்கவில்லை. இந்த மது உள்ளே இருக்கிறவனுக்கு பிடிக்காது என்பதால் இவள் குடிக்கவில்லை. இதற்கு இவர் என்ன விளக்கம் எழுதினார் என்றால், சுடுதலுக்கு அஞ்சினாள் திருக்குறள் தலைவி, கெடுதலுக்கு அஞ்சினாள் கம்பனின் தலைவி என்று எழுதுகிறார். அந்த ஒப்பீடு மிக அழகு. இப்படி பல இடங்களில் அவர் ஒப்பிட்டு சொல்லுகிற விதமும் அழகு. சுந்தரகாண்டத்தை பற்றி சொல்லுகிற போது நாம் அறிவோம், சுந்தரம் என்றாலே அழகுதான். சுந்தரகாண்டம் அழகிய காண்டம். அழகிய காண்டம் முழுவதும் யார் இருக்கிறார்கள்? சுந்தரகாண்டத்திலே ராமன், இலக்குவன், சீதை, யாருக்கும் கூடுதல் இடமில்லை, அனுமன் தான். சுந்தரகாண்டம் முழுவதும் ஆக்கிரமித்து நிற்பவன் அனுமன் தான். அனுமன் அவ்வளவு அழகா இல்லையே என்று நமக்கு தோன்றும். சரிதானா? அனுமன் அவ்வளவு அழகா இல்லை என்று தோன்றும். குரங்கு அழகில்லை என்று நமக்கு தோன்றுகிறது. நம்மை பற்றி குரங்கு என்ன நினைக்கிறது என்று குரங்குக்கு தான் தெரியும். குரங்கை கேட்டால் தான் தெரியும் இந்த மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று குரங்குகள் நினைக்குமோ என்ன. அதற்கு ஒரு விளக்கத்தை ஐயா மிக தெளிவாக சொல்லுகிறார். குரலிலிருந்து சொல்லுகிறார். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது என்று குரலை எடுத்து காட்டுகிறார். மிக ஆழமான செய்தி. கணை கொடிது, எப்போதும் எது ஒன்று நேராக இருக்கிறதோ அதை அழகென்று கருதாதீர்கள். அம்பிலே பூட்டப்படுகிற வில் நேராக இருக்கிறது, கூர்மையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, ஆனால் கொடியது. அம்பு எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று எவனாவது மார்பை காட்டியிருக்கிறானா? கணை கொடிது, ஆனால் யாழில் இருக்கிற நரம்பு வளைந்திருக்கிறது, யாழ்கோடு செவ்விது, அது அருமையா. நேராக அழகாக கூர்மையாக இருக்கிற அம்பு கொடியது, வளைந்திருக்கிற யாழின் நரம்பு இனியது. எனவே அனுமன் அழகில்லை என்று சொல்லாதீர்கள், அவன் தான் சுந்தரகாண்டத்தில் அழகை கொண்டு வந்து சேர்த்தான் என்று அதற்கும் குறளிலிருந்து ஒன்றை எடுத்து காட்டுகிறார். கடைசியாக ஆறாவது இயல், அது இந்த நூலுக்கு தேவையா என்று கூட நான் கருதினேன். ஆனால் உள்ளே இருக்கிற கவிதைகளுக்காக சரி மகிழ்ச்சி. எதற்காக அது எழுதியிருக்கிறார் என்றால், கவிஞர் நா காமராசன் ஒரு முறை அப்படி சொன்னாராம், நான் படிக்கவில்லை. கம்பனுக்கு முன்பு கவிஞர்களே இல்லை. சங்க இலக்கியத்தில எல்லாம் நல்ல கருத்து இருக்கலாம், ஆனால் கம்பனுக்கு முன்பு கவிஞர்களே இல்லை, வள்ளுவன் உட்பட என்று நா காமராஜன் சொன்னாராம். சொல்லிவிட்டு போகட்டும். அதற்கு ஒரு முப்பது பக்கத்தை செலவழித்து நீங்கள் ஒரு விடை எழுதி இருக்கிறீர்கள். ஒரு புகழ்பெற்ற மரபு கவிஞர் அவர்கள் இரண்டு நாள்களுக்கு முன்னால் என்னோடு தொலைபேசியில் பேசினார். சுபவீ, நீங்களெல்லாம் இப்படி பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள், மரபு கவிதையை தொலைத்து விட்டு புது கவிதை வந்து கொண்டிருப்பதை நாம் எதிர்க்க வேண்டாமா என்று கேட்டார். இருக்கிற வேலையெல்லாம் விட்டு விட்டு அதை செய்ய முடியாது, இனி எதிர்க்கவும் முடியாது. காலந்தோறும் புதியவைகள் வந்தே தீரும்.
வருகிற புதியவைகள் எல்லாம் நல்லவைகள் என்று சொல்ல முடியாது. நல்லவை அல்லாதவை தாமே அழியும், அவை அழியும். நீங்கள் அதற்காக ஒரு இயக்கத்தை நடத்த வேண்டியதில்லை. எல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை மாதே, எல்லோரும் எல்லா செல்வமும் பெற்றிருப்பதால் இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை மாதே என்கிற கம்பனின் பாட்டு எனக்கு அதை படிக்கிற போது ஒன்று வியப்பாக இருக்கும். தொடக்கத்திலே அந்த பாட்டில் அதை சொல்லுகிறான். இந்த தேசத்தில் இல்லாதவர்களும் இல்லை, உடையவர்களும் இல்லை, எல்லோருக்கும் எல்லாம் இருப்பதால் யாரும் இரவலர்களும் இல்லை, எல்லோருக்கும் எல்லாம் இருப்பதால் யாரும் யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. நல்லது. அப்படியே அந்த கம்பராமாயணத்தை ஒரு இரண்டு காண்டங்களை தாண்டி போனால் அடுத்த செய்தி வரும். அந்த தசரதன் அங்கே நின்ற இரவலர்கள் என்னும் கடலை நீந்தி போனான் என்று வரும். இப்பதானையா சொன்னார் அவர், யாருமே இல்லை. இப்போ இரவலர் கடலை நீந்தின்னு வரும். ஓ, கடல் அளவுக்கு பிச்சைக்காரன் இருக்கானா? இது கவிதைக்கு உள்ள முறை. நீங்கள் கவிதையில் ஒன்றை சொல்லுகிற போது அதை முழுமையாக உயர்த்தி சொல்வது இயல்பு. எனவே கம்பனுக்கு முன்னால் கவிஞர்களே இல்லை, வள்ளுவன் உட்பட. அதை கோபப்பட்டு ஐயா வரிசையாக எழுதுகிறார். இது கவிதை இல்லையா? கோல் காணா கண்ணே போல் கவிதை இல்லையா என்று கேட்கிறார். காமத்து பால்ல நீ உன் தலைவனை பற்றி இவ்வளவு கோபமாக இருந்தாய், அவன் அருகில் வந்த போது ஒன்றுமே சொல்லவில்லையே என்று தோழி கேட்கிறாள். உண்மைதான், கண்ணுக்கு மை எழுதுகிற போது கோல் கண்ணுக்கு அருகிலேயே இருக்கிறது, ஆனால் கண்ணுக்கு அந்த கோல் தெரியாது. கணவன் பக்கத்தில் இருக்கிற போது எனக்கும் குறை தெரியவில்லை, என்ன செய்வது என்கிறாள். தொலைவாக இருக்கிற போது எல்லாம் தெரிகிறது. அவனை பார்த்தவுடன் எல்லாம் முடிந்து அவன் வந்து விட்டான் என்கிற மகிழ்ச்சி வருகிறது. இது கவிதை இல்லையா என்று கேட்கிறார். ஒன்று உண்மை, கம்பனினுடைய கவிதைகள் அழகானவை. நான் கம்பனின் கருத்துகளிலே இருந்து வேறுபடுகிறவன். ஆனால் கம்பனின் கவிதை நயத்தை, கற்பனை வளத்தை, ஒப்புமை திறத்தை ஒரு நாளும் நாம் குறை சொல்ல முடியாது. அவன் ஒரு மகா கவிஞன் தான். ஒவ்வொரு பாட்டையும் நீங்கள் கடந்து எடுத்து பார்க்கிற போது, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவார், வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் இல்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரம் என்று குகன் பாடுகிற பாட்டு. நீங்கள் நூறு பாடல்களை கம்பராமாயணத்தில் அதன் அழகுக்காக எடுத்து காட்டலாம். ஆனால் ஐயா கேட்கிறார், அதை நான் மறுக்கவில்லை, ஆனால் எங்கேயும் கவிதையே இல்லை என்று யார் நீங்கள் அப்படி சொல்லுவதற்கு? புறநானூற்றில் இல்லையா? ஒரு பாட்டை எடுத்தவர் காட்டுகிறார். அத்தனை அழகான கவிதை நயமும் கருத்தாழமும் மிக்க ஒரு பாட்டு எழுதியவன் ஒரு மன்னன். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வர் ஆயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி கவ்வியும் தொடர்ந்தும் மெய்பட விதிர் நெய்யுடைய அரிசில் மெய்பட விதிர்த்தும். அந்த பாட்டின் அழகு இருக்கிறதே. ஒரு மன்னன் பாடுகிறான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அந்த வீட்டில் எல்லா செல்வங்களும் இருக்கலாம், ஆனால் மழலை பேசும் குழந்தை இல்லை என்றால் அது ஒரு வீடா என்று கேட்கிறான். அதுவும் எப்படி சொல்லுகிறான்? இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடைய அடிசில் மெய்பட விதிர்த்தும், இது கவிதை இல்லையா என்று கேட்கிறார். எத்தனை அழகான கவிதை! அந்த குழந்தையை அப்படியே படம் பிடித்து காட்டுகிற கவிதை.
அந்த குழந்தை குறுக்கே நெடுக்கே ஓடுகிறது. அது ஓடுகிற போது இரண்டு கைகளை நீட்டுகிறது. அதனுடைய உடையில் அந்த நெய் சோறு மேலே விழுந்து கிடக்கிறது. இந்த மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம்பாடும் நாளே என்று பாண்டியன் அறிவுடை நம்பி எழுதிய பாட்டை சங்க இலக்கியத்திலே இருந்து எடுத்துக்காட்டி அப்படி இல்லை என்கிறார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கம்பன் ஒரு அருமையான கவிஞன் என்று சொல்லுவதற்காக நான் காமராஜன் அப்படி சொல்லியிருந்தால் விட்டு விட்டு வேறு வேலைக்கு போய்விடுவது நல்லது. ஏனென்றால் நீங்கள் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் பெரியது, பணி பெரியது, ஒப்பீடு பெரியது. இதற்கு விடை சொன்னதிலும் சில நன்மைகள் இருக்கின்றன. பல நல்ல கவிதைகளை நீங்கள் எடுத்து காட்டியிருக்கிறீர்கள். ஆகையினால் காமராஜன் சொல்லியிருக்கிற அந்த கருத்துக்கு விடையாகவும் ஒரு இயலை உருவாக்கி ஆறாவது இயல் அதுதான். எனவே மிக அருமையான ஒரு பணியை, அத்தனை எளிதில் செய்துவிட முடியாத ஒரு பணியை ஐயா அவர்கள் செய்திருக்கிறார். இரண்டு இலக்கியங்களை ஒப்பிடுவது, ஒரே மொழி சார்ந்த இரண்டு இலக்கியங்களை ஒப்பிடுவது, வேறு வேறு மொழிகளை சார்ந்த இலக்கியங்களை வேறு வேறு காலத்தை சார்ந்தவைகளையும் ஒப்பிடுவது, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. கம்பனும் மில்டனும் என்று புத்தகம் இருக்கிறது. எஸ் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் நிறைய அப்படி செய்திருக்கிறார்கள். திருவள்ளுவரையும் சாக்ரட்டீஸையும் ஒப்பிட்டிருக்கிறார்கள். ஷேக்ஸ்பியரின் கவிதைகளோடு இங்கே இருக்கிற கவிதைகளை ஒப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பாய்வு என்பது இலக்கியத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவும். இளைஞர்கள் அதை செய்யலாம். ஐயா போன்ற வயது முதிர்ந்தவர்கள் இந்த வயதிலும் நீங்கள் செய்திருக்கிற பணி மிக பெரியது, அரியது, மிகச் சிறந்தது. உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.